ஒரு மாநில ஆளுநரை காவல்துறையினர் கைது செய்ய முடியுமா? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். எல்லாத்துக்குமே தெரியணும். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் 361 பிரகாரம் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், மாநிலங்களுடைய ஆளுநர் இவங்களை வந்து போலீசார் வந்து கைது செய்ய முடியுமா அப்படின்னா, ஆர்டிகல் 361 பிரகாரம் அவர்கள் பதவியில் இருக்கும் பொழுது, ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அல்லது இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கும் பொழுது அவங்க பதவிக்கு வருவதற்கு முன்னாடி செய்த எந்த ஒரு குற்றத்திற்கும் அல்லது பதவிக்கு வந்த பிறகு பதவியில் இருக்கும் பொழுது அவர்கள் செய்த எந்த ஒரு குற்றத்திற்கும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய முடியாது, அவர்களை கைது செய்ய முடியாது, அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியாது. எந்த நீதிமன்றமும் இப்படிப்பட்ட வழக்கை அவர்கள் பதவியில் இருக்கும் பொழுது விசாரணைக்கு உகந்ததாக எடுத்துக்கொள்ளாது. என்னங்க, கவர்னர்கிட்ட நாங்கள் ஒரு பில் பாஸ் பண்றதுக்காண்டி அனுப்பணும், இன்னும் கையெழுத்தே போடலை, அல்லது அவர் வேற மாதிரி ஏதாவது ஒரு மேலஃபைட் இன்டென்ஷன்ல வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, அப்ரூவல் தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு அவர் வழக்கு போட முடியுமா? உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடலாங்க. ஆனா no governor or president of India is answerable to any court in India. உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தும் கூட என்னாச்சுங்க, உங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க, நீங்க பதில் சொல்லுங்க என்று கவர்னரையோ அல்லது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவையோ கேள்வி கேட்கவே முடியாது. They are not answerable. அவங்க செக்ரட்டரிஸ் தான் கோர்ட்ல போய் அல்லது அந்த சட்டத்துறை அமைச்சகம் தான் கோர்ட்ல பதில் சொல்லுவாங்களே தவிர அவங்க கவர்னர் அல்லது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா நேரடியாக பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களை கைது செய்ய முடியாது, அவங்க மேல ப்ராசிக்யூஷன் லான்ச் பண்ண முடியாது, அவங்க எந்த நீதிமன்றத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் அல்ல. அதே மாதிரி உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அல்ல இந்தியாவில் இருக்கிற இதர முனிசிபல் கோர்ட்ஸோ பதவியில் இருக்கின்ற ஒரு கவர்னர் அல்லது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது ஒரு சமன் அனுப்பி வாங்க, அல்லது நீங்க வரல நான் ஒரு வாரண்ட் அனுப்புறேன் என்று வாரண்ட் சமன் இஷ்யூ பண்றதுக்கு எந்த நீதிமன்றத்திற்கும் அதிகாரம் இல்லவே இல்லை. ஒரு கவர்னர் அல்லது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பதவிக்கு வரும் முன் அவர்கள் ஏதாவது ஒரு சிவில் டிரான்சாக்ஷன்ல சம்பந்தப்பட்டிருந்து கடன் வாங்கியிருந்தார், ஒரு கோடி கடன் வாங்கியிருக்காரு, கொடுக்கவே இல்லை அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர் ஒரு சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கு முன்பாக ஒரு 2 மாத நோட்டீஸ் கொடுக்கணும். நீங்க உடனே செட்டில் பண்ணுங்க, இல்லைன்னா நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன் என்று ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த 2 மாத நோட்டீஸ்க்குள்ள அவங்க செட்டில் பண்ணலைன்னா சிவில் நீதிமன்றத்தில் இந்த குடுக்கல் வாங்கல் பிரச்சனைக்காக வேண்டி வழக்கு தொடுக்கலாம், கவர்னர் மீதோ அல்லது ஒரு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மீதோ. ஆனால் கிரிமினல் வழக்குகள் எதுவும் செய்ய முடியாது. ஈவன் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சாலும் சரி, அல்லது பதவியில் இருக்கும் போது எந்த கிரிமினல் வழக்கு செஞ்சாலும் சரி, அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவே முடியாது. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, இப்படி ஒரு வழக்கு ஒரு பதவியில் இருக்கின்ற ஒரு கவர்னர், ஃபார் எக்ஸாம்பிள் வெஸ்ட் பெங்கால் ஒரு கவர்னர் மேல ஒரு பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்தினார் அப்படின்னு ஒரு புகார் சமீபத்தில் வந்தது. ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது அவர் மேல. ஒன்று, அவர் வந்து பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போயிடணும். அப்படி இல்லை மத்திய அரசாங்கம் உடைய உள்துறை அமைச்சகம் அவரை ரீகால் பண்ணணும். When he is no more a governor, police action எடுக்கலாம். அதே மாதிரி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவர் வந்து வேண்டாம், நான் பதவி ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளில் உள்ள மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவாக ஓட்டளித்தால் மட்டும்தான் பதவியை நீக்க முடியும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை. ஆக இந்த கவர்னர் வந்து ஈவன் பதவி நீக்க தீர்மானம் கூட கொண்டு வர முடியாது. இம்பீச்மெண்ட்லாம் கிடையாது அவருக்கு. ஒன்னு இவர் ரிசைன் பண்ணணும், இல்லைன்னா மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். அது வரைக்கும் கவர்னர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. The constitution framers in their wisdom அவங்கள என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு இந்தியாவுடைய உச்சகட்ட பதவி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, ஒரு மாநிலத்தினுடைய உச்சகட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் கவர்னர், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இம்யூனிட்டி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பதவியை நம்ம வந்து ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்க கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இப்படிப்பட்ட இம்யூனிட்டியை கவர்னருக்கும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போது இருக்கின்ற கவர்னர்கள் எல்லாருமே அப்பழுக்கற்றவர்கள், கரெக்டாக நடக்கிறாங்க, நேர்மையாக இருக்கின்றார்கள், பாகுபாடு இல்லாமல் அரசாங்கத்திலே வழிநடத்துகின்றார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அப்போ நீங்க